இந்நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் போதும். உன்னுடைய கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். இன்று முதல் நீ உன் வாழ்வில் அடையாத ஆனந்தத்தை எல்லாம் ஒவ்வொன்றாக அடைய துவங்குவாய். பெற வேண்டும் என்று நினைத்து நீ பெறாத வெற்றியை எல்லாம் பெற்று நீயும் வாழ்வாய். உன் வாழ்க்கையில் இன்பம் நிரந்தரமாக போகின்றது. நீ தேடி அலைந்த நிம்மதியினை இந்த முருகன் உனக்கு தரப்போகின்றேன். உள்ளன்போடு உன் முருகனாகிய என்னை தேடி வந்தாய் அல்லவா? இனி நான் உன்னை உள்ளங்கையில் வைத்து தாங்கிடுவேன். இனி சஞ்சலத்திற்கும் சங்கடத்திற்கும் உன் வாழ்க்கையில் வேலை இல்லை. கஷ்டம், கவலை, கண்ணீர், சோகம், இன்னல், போராட்டம், நோய் நொடி, நொம்பலம் என அனைத்து எதிர்மறையான தீமைகளையும் உன்னிடமிருந்து விலக்கிவிட்டேன். இன்பம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், சுகம், ஒற்றுமை போன்ற நேர்மறையான அனைத்தையும் உன் வாழ்க்கைக்குள் புகுத்திவிட்டேன். இனி நீ இந்த பூமியில் எப்படி எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அத்தனை ஆசைகளும் நிறைவேற பெற்று இந்த முருகப்பெருமானின் பேரருளால் வாழ்வாங்கு வாழ்ந்து முக்தி நிலை பெறுவாய். உன் இறுதி காலம் வரை நான் உன்னோடு கூடவே இருந்து உன்னை காத்து உன்னை எனக்குள் ஐக்கியமாக்கிக் கொள்கின்றேன்.